வணக்கம். ஆன்மாக்கள் வழிபாடு ஐந்தாவது பாகத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ முன்னெல்லாம் முன் இதில் நான் சொன்ன மாதிரி ஆன்மாக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன்ல. இப்போ நான் இதில் வந்து என்ன அப்படின்னா, நமது முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு சிராத்தம் செய்யாதவர்கள், முன்னோர்கள் அப்படின்னா தாத்தா பாட்டிக்கிட்ட போக வேண்டாம், நம்மளை பெற்ற தாய் தப்புலேருந்து நம்ம குடும்பங்களில் பிறந்த அன்புக்குரியவர்கள், கணவன் மனைவி உறவுகள், நம் பெற்ற பிள்ளைகள், இதெல்லாம் தான் ஞாபகத்தில் வச்சுக்கணும். நீங்கள் முன்னோர்கள் முன்னோர்களும் போதுன்னா நம்முடைய பார்க்காத தாத்தா பாட்டி பூட்டன்கள்னு மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அவங்கெல்லாம் பிறவி நிலை கூட அடைஞ்சிருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் பொதுவாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நமது முன்னோர்களின் ஆன்மாக்கு சிராத்தம் செய்யாதவர்கள் செய் நன்றி மறந்தவர்களாக கருதப்படுகிறார்கள். அதான் நன்றி கெட்டவர்கள் அப்படின்றாங்க. இது உண்மை. அப்படிப்பட்டவர்களுக்கு பித்ரு சாபம், அதாவது இறந்தவர்களின் சாபம் ஏற்பட்டு தாங்கள் பெற்ற சிறப்பான வாழ்வை இழந்து தங்களின் சன்னதி சந்ததியர்களுக்கு பெரும் பாவத்தையும் சேர்த்து வைத்தவர்களாகி விடு ஆகிவிடுகிறார்கள். இப்போ வந்து ஜாதக ரீதியாக நிறைய பேர் இப்போ நம்ம குழுவிலையும் வந்து நண்பர்கள் இருக்கிறாங்க, ஜோதிட வல்லுநர்கள், எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட நண்பர்களெல்லாம் இருக்கும்போது வந்து ஜாதகத்தை நல்லா உன்னிப்பாக கணிச்சு பார்க்கும்போது வந்து பித்திருக்கள் சாபம்ன்றது ஒன்று இருக்கும், ஒரு நிலைப்பாடு. இதை நான் விளக்க விரும்பலை, அதை அவங்க சொன்னால் விரும்பினா சொல்லிக்கிட்டோம். அப்படிப்பட்ட சாபம் எங்கிருந்து சார் வருது? இதே கேள்வியைத்தான் நான் கேட்கக்கூடியது. எது? கடவுள் மறுப்பு கொள்கைக்காரர்களுக்கும் ஆவி பேய் பிசாசு இல்லை என்று சொல்லக்கூடிய நண்பர்களுக்கும் உன் ஜாதகத்தில் பித்ருங்கிற தோஷம் இருக்குது. அது ஏன்னு கேட்டால் அவங்களால சொல்றதுக்கு தெரியாது. அப்போ பித்ருன்னா என்ன? நம்முடைய மூதாதையர்கள் ஆன்மாக்கள் தானே. அந்த தோஷம் அவன் ஜாதகத்தில் இருக்குது, அது என்னது ஏன்னு கேட்டாக்கா அவன் வேன்ட்டு என்னமோ வானத்தை வளைச்சி வில்லா காட்டுற மாதிரி பதில் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல இந்த மாதிரி செய் நன்றி மறந்த குடும்பத்துக்கு சார்ந்த அந்த வாரிசுகளுக்கு அந்த முற்பிறவியில் செய்த கர்மாக்களும் இப்பிறவியில் செய்ய செஞ்சுக்கிட்டு வர்ற கர்மாக்களும் தம் பிள்ளைகளுக்கு வந்து பித்ரு தோஷங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து இருக்கும். அது வந்து ரொம்ப சாபம்ங்கிற அடிப்படை தான் அது. அதைத்தான் அழகாக நான் சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா. இந்த பித்ரு தோஷம்னு இருந்துச்சுனாக்கா சிறப்பான வாழ்வை இழந்து தங்களின் சந்ததியருக்கு பெரும் பாவத்தையும் சேர்த்து வைத்தவர்களாக விடுவார்கள். இந்த பித்ரு தோஷம்னு வந்துச்சுன்னா உனக்கு மட்டும் இல்லை, அதாவது நமக்கு மட்டும் இல்லை, நம் வாரிசுகள் எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் தானுன்ற கர்வத்தில் வாழ்ந்தான் தான் புள்ள மேலே கையை வச்சா விடுவாங்களா? மனம் கலங்காது, கண் கண்ணில் கண்ணீர் வடியாது. அதைத்தான் ஆண்டவன் செய்கிறான்.
உன் நீ ஆடிட்டு போயிடுவ, உன் பிள்ளைய தட்டும். அதுதான் உண்மை. அதைத்தான் அந்த பித்ரு தோஷன்றது வந்து அடி வேற ஆணி வேற புட்டிங்கிரும். அதுக்காகத்தான் சொல்றது ஆன்மாக்கள் வழிபாடுன்றது சும்மா விளையாட்டு போக்கு கிடையாது கிடையாதுன்னு நண்பர்களுக்கு நான் உணர்த்திட்டு வர்றது. செய்யுங்க, நீங்க நல்லா இருந்துட்டு போயிடுவீங்க, உன் குடும்பம் வாரிசை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுங்க பண்ணிடுவாங்க. ஏன்னா நாளைக்கு உங்களுக்கு பண்ணாலும் நீங்களும் அந்த நிலையில வந்து ஆசீர்வதிச்சுட்டு போவீங்க. பாட்டன் பூட்டன் முப்பாட்டங்கிற மாதிரி உங்க பேர பிள்ளைகளையே வம்சாவளியினரை. அதுக்காகத்தான் வலியுறுத்துறோம். அதுதான் இறைசக்தி எங்களுக்கு உணர்த்தினது. மக்கள் தெரியாமல் எங்கேயோ நாலு செவத்துக்குள் உபதேசம் பண்ணக்கூடிய மக்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்ன்றது தான். எங்களை மாதிரி ஒரு பிச்சைக்காரனுங்க மாதிரி இருக்கிற ஒன்றும் இல்லை, நாங்களும் சாதாரண தான் இருக்கிறோம். ஒரு சாதாரண ஒரு சில ஆட்களை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி வழிபட்டு இந்த மாதிரி பண்ண சொல்லு, அப்போ இறைசக்திகளும் உங்களுக்கு உதவி செய்யும், வருங்கால சந்ததியர்களும் சிறந்த முறையில் வாழ்வாங்க, மக்கள் நல்லா இருப்பாங்கன்னு தான் உணர்த்தினது. ஏன்னா அந்த வரிகளை நான் எழுதும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. ஏன்னா மறுபடியும் அதை நான் சொல்கிறதா இருந்தால், என்னதான் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் தாங்கள் பெற்ற சிறப்பான வாழ்வை இழந்து தங்களின் சந்ததியருக்கு பெரும் பாவத்தை சேர்த்து வைத்தவர்களாகி விடுகிறார்கள். அதே நேரத்தில் தங்களின் குடும்பம் எவ்வளவு அதிர்ஷ்டமான கிரக நிலையில் இருந்து வாழ்ந்து வந்தாலும் அதன் பலனை இவர்கள் அனுபவிக்க முடியாமல் இறந்தவர்களின் ஆன்மாக்களும் இவர்களுக்கு துணை இருக்கும். அதாவது அனுபவிக்க விடாது. அதுதான் தேவைகள் தேவதைகளும் தடை செய்கிறார்கள். நம்ம தேவதைகள்ங்கும்போது அதான் இறைவனிடத்துல வந்து பணி செய்யக்கூடிய, இறைவனால் அனுப்பப்படக்கூடிய நல் சக்திகள். நம்ம இந்து மார்க்கத்தில் சொல்லக்கூடியதுனாக்க நல் சக்திகள் அப்படிம்போம், அதாவது தேவதைகள்னு. அது வந்து கிறிஸ்துவத்தில் வந்து தேவ தூதர்கள்பாங்க, தேவதைகள்பாங்க. இஸ்லாம்லேயும் அதே தான் சொல்கிறாங்க. மற்ற உருவ வழிபாட்டு இந்து மார்க்கத்தில் இருக்கிறவங்களும் தேவ தேவதைகள்னு சொல்றக்கூடியது நல்ல சக்திகள் அவங்க. அந்த நல் சக்திகளும் நமக்கு தடை விதிக்கும். இதுதான் உண்மை. இதுதான் புரிஞ்சுக்கணுன்றதுக்காகத்தான் அந்த இதுக்கு நான் உங்களுக்கு வெளிப்படுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் இது தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமாகும். அதாவது நல்ல தேவதை கூட இது தடை செய்கிறார்கள். இதனால் ஒவ்வொரு மனிதனும் அக்கறையுடனும் விருப்பத்துடனும் சிராத்தம் செய்வதென்பது கட்டாயமான ஒரு செயலாக இருக்கிறது. இதை யாரும் மறுக்கக்கூடாது, மறுக்கிறதுக்கு இல்லை, மறக்கக்கூடாது. ஆன்மாக்களை பற்றியும் ஆன்மாக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றியும் அதனால் ஆன்மாக்கள் மனமகிழ்ச்சி அடைந்து நமக்கு தரும் ஆசீர்வாதங்களை பற்றியும் இனி கொஞ்சம் பார்ப்போம். இனிமே தான் பார்க்க போறோம், நம்ம என்ன செய்ய போறோன்றது பார்ப்போமா? ஒளி உலகம் என்னும் ஆன்மாக்களின் உலகத்தில் நமது முன்னோர்கள் வாழ்கிறார்கள். அங்கு வாழும் அவர்கள் தங்களின் தங்களின் சன்னதி சந்ததியினராலேயோ மற்றவர்களாலேயோ வேண்டி அழைக்கப்படும் போது பூமிக்கு வந்து, அதாவது அந்த ஒளி உலகம்னு சொல்லக்கூடிய நன்னிலையில வாழக்கூடிய நமது முன்னோர்களை அவங்களுடைய வாரிசுகளான நாம், இப்போ நம்ம இறந்திருந்தா நம்மளுடைய சந்ததியர்கள் வேண்டி அழைக்கும் போதும் பூமிக்கு வந்து தனது அபரிமிதமான ஆசீர்வாதங்களை தந்து செல்கிறார்கள். அழைக்கும் போதுன்னா எப்படி அப்படின்னா மீடியமா இல்லை, நம்ம அவங்களுக்காக படையல் செய்து முன்னால் நான் சொன்ன விஷயம் மாதிரி அர்ப்பணங்கள், தர்ப்பணங்கள், தானங்கள், தர்மங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஈடுபட்டு செஞ்சு அவங்கள மனமுருகி நம்ம வேண்டும் போது, அழைப்பு என்றால் வேண்டுதல்ன்ற ஒரு அர்த்தம் இருக்கு. அது செய்யும் போது அவங்க இங்க பூமிக்கு வந்து தங்களது அபரிமிதமான ஆசீர்வாதங்களை தந்து செல்கிறார்கள். ஒவ்வொரு மனிதனும் இறந்த தனது உறவினர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியது தலையாய கடமையாகும். அப்படி கொடுக்கப்பட கொடுக்கப்படாத பித்ருக்கள் ஆன்மாக்கள் பட்டினியாகவே இருந்து தன் வம்சத்தாருக்கு சாபம் கொடுக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத நிதர்சன உண்மை. இதை யாருமே வந்து மறுக்கிறதுக்கே கிடையாது, மறுக்கவும் முடியாது. அப்படி திதி கொடுக்காதவங்கள், அர்ப்பணங்கள், தர்ப்பணங்கள், தான தர்மங்கள் பண்ணாதவர்களுக்கு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய முன்னோர்கள், அன்புக்குரியவர்கள் பட்டினியாக, இதை கேட்கறதுக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. மூணு வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம தூங்குறோம், ஆனா அவங்களுக்கு செய்யறமா இல்லாததுனால அந்த பித்ருக்கள் நான் சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் சந்ததியார் அவங்க வந்து பட்டினியாகவே இருந்து தன் வம்சத்தாருக்கு சாபம் கொடுக்கிறார்கள். அது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை. நம்ம பெத்த தாய் தகப்பனே நமக்கு சாபம் கொடுப்பது, இதுதான் ஆன்ம உலகத்தின் ரகசியம். நம் பெத்த பிள்ளைகளே அவங்களுக்கு நம்ம செய்யாம இருந்திருந்தோம் அப்படின்னா அந்த பிள்ளைகளும் நமக்கு சாபம் கொடுக்கும். ஏன்னா பூமியில வேணாக்கா இல்லைன்னு சொல்லலாம், ஆன்ம உலகம் அப்படி கிடையாது. கொடுப்புனா வயிறு எரிஞ்சு அவங்க சாபம்ங்கிற ஒரு நிலைப்பாடை நமக்கு கொடுத்தாங்கன்னா முன்பு சொன்ன மாதிரி ஏழு தலைமுறை ஆனால் நம்ம தலை தூக்க முடியாது, ஆணி வேறையே புட்டிங்கிருவாங்க அவங்க. இதோட தொடர்ச்சியை நான் இப்போ ஆறாவது பாகத்தில் உங்களுடன் பகிர்ந்துக்கிறேன்.